السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: افضل الجهاد كلمه حق عند سلطان جائر او كما قال سيدنا حبيبنا صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم. لا حول ولا قوه الا بالله العلي العظيم. அல்லா ஜல்லஷான்ஹாவின் பேரவர்களால் தமிழ்நாடு ஜமாஅத்மா சபையின் சார்பில் நடைபெறும் ஒன்றிய அரலாஸ்கின் ஒன்றிய அரசின் வரலாற்று வன்மங்கள் என்ற இச்சிறப்பு கருத்தரங்கின் தலைவர் எங்களது ஜமாத்தல்மா சபையின் தலைவர் ஹதரத் பந்தே அவர்களே முன்னிலை வகிக்கக்கூடிய மூத்த அறிஞர் பெருமக்களே நேரத்தின் அருமை கருதி ஒவ்வொருடைய பெயரையும் தனியாக குறிப்பிட முடியாத நிலை மேலும் இச்சிறப்பு கருத்தரங்கில் அழகிய கருத்துறையை வழங்குவதற்கு வருகின்றிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு அருங்காட்சியகத்துறையின் உதவி இயக்குனர் ரிட்டர்ட் எங்களது அருமை சகோதரர் மேலும் தற்பொழுது திருச்சி ஜமான் முகமது கல்லூரி இஸ்லாமிய தமிழ் பண்பாட்டு அறிவு மையத்தின் இயக்குனராக பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய தொல்லிய நிபுணர் டாக்டர் ஜே முகமது சாஹிப் அவர்களே மாநில மேடை பொதுப்பள்ளிக்கான பொதுச் செயலாளர் சமூகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தீமைகளையும் மத்திய மாநில அரசுகள் யார் சமூக ரீதியான எந்த தவறுகளை செய்தாலும் கல்வி ரீதியான எந்த தவறுகள் ஏற்படுகின்ற பொழுதும் அதை மிக தெளிவாக சுட்டி காண்பித்து ஒட்டுமொத்த பொதுமக்களிடமும் விழிப்புணர்வை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் திரு பூபா பிரின்ஸ் கஜேந்திரபாபு சகோதரர்களே மேலும் இந்த அழகிய அரங்கில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மார்க்க அறிஞர் பெருமக்களே பெரியோர்களே சகோதரர்களே தாய்மார்களே இந்த கூட்டம் ஏன் கூட்டப்பட்டது என்பதற்கான சிறு காரணத்தை மட்டும் விளக்கத்தை மட்டும் சபையின் செயலாளர் என்ற அடிப்படையில் உங்களோடு சில நிமிடங்கள் பகிர்ந்து விரும்புகின்றேன் இது சாதாரணமான ஒரு நிகழ்வு அல்ல இதுபோன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் வெகுஜன மக்களை திரட்டி நடத்தப்பட வேண்டும் காரணம் என்னவெனில் பொதுவாக ஒரு சமூகத்தை அழிக்க வேண்டுமானால் அவர்களுடைய வரலாற்றை சிதைக்க வேண்டும் இதுதான் காலம் காலமாக பின்பற்றப்படுகின்ற முறை ஆனால் எண்ணூறு ஆண்டுகள் இந்த இந்திய திருநாட்டை ஆண்ட இஸ்லாமியர்கள் அனைத்து மக்களிடத்திலும் இணக்கமாகவும் சமநீதியை கொண்டும் மத சகிப்புத்தன்மையோடும் மிகச்சிறப்பாக அரசாட்சி நடத்தி வந்தார்கள் எந்த ஒரு கட்டத்திலும் யாருடைய கலாச்சாரத்தையும் அழிக்க நினைக்கவில்லை சதி போன்ற சில முறையற்ற செயல்கள் பெண்ணிடம் பாதிக்கப்படுதல் போன்ற தவறுகள் ஏற்பட்ட பொழுது அதை சரி செய்தார்களே தவிர அதை தவிர்த்து அந்த அந்தந்த மக்கள் விரும்புகின்ற கலாச்சாரத்திற்கோ பண்பாட்டிற்கோ எத்தகைய இடையூறுகளையும் ஏற்படுத்தவில்லை என்பது இப்பொழுது நாம் பார்க்கின்ற இந்திய சூழல் நாம் பார்க்கக்கூடிய எல்லா மதங்களிலும் எல்லா இனங்களிலும் அவர்களுடைய கலாச்சார பண்பாடு பாதுகாக்கப்பட்டிருப்பதே சான்றாகும் அப்படி இல்லையானால் எண்ணூறு ஆண்டுகளில் தலைகீழான மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்க முடியும் சுதந்திரம் பெற்ற எழுபத்தைந்து ஆண்டுகள் அதிலும் பல பேர் ஆட்சி செய்திருக்கிறார்கள் ஒரு குறிப்பிட்ட வித்தியாசமான சிந்தனை உடையோர் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து ஒரு பதினைந்து ஆண்டுகளில் இவ்வளவு பெரிய தவறுகளை செய்ய முடியும் எனில் இன அழிப்புகளிற்கு காரணமாக இருக்க முடியும் என்று சொன்னால் எண்ணூறு ஆண்டுகள் எத்தகைய இடையூறும் இல்லாமல் ஆட்சி செய்தவர்கள் அப்படி ஒருவேளை செய்திருந்தால் என்ன ஆகும் செய்ய மாட்டார்கள் செய்யவில்லை அதற்காக சொல்லவர்கள் காரணம் ஒவ்வொரு சமூகமும் அது பாதுகாக்கப்பட வேண்டும் சகோதரிகளை சமீபத்திய இந்திய அரசு தொடர்ந்து இஸ்லாமிய வெறுப்பரசியல் முஸ்லிம் வெறுப்பரசியலை கையில் எடுத்திருக்கிறது தொடர்ந்து வெகுஜன மக்களிடம் முஸ்லிம்களை பற்றிய தவறான தகவல்களை கொண்டு போய் சேர்ப்பதையே குறிக்கோளாக கொண்டிருக்கிறார்கள் அதன் வழியாக வெகுஜன மக்களிடத்தில் இஸ்லாமிய வெறுப்பை விதைக்க வேண்டும் என்பது திட்டம் ஏறக்குறைய இந்த சிற்சில ஆண்டுகளில் முஸ்லிம்கள் இந்திய திருநாட்டில் தனிமைப்படுத்தப்பட்டிருப்பதும் அவருடைய தொழில்கள் முடக்கப்பட்டிரு பொருளாதார முடக்கப்பட்டிருப்பதும் கல்வி ரீதியாக அவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதும் அரசியல் பணியை அரசியலுடைய அதாவது அரசு பணிகளில் அவர்களுடைய விகிதாச்சாரம் குறைந்திருப்பதெல்லாம் இதனுடைய பின் விளைவுகள் அவர்களுடைய தீய நோக்கத்தின் விளைவுகள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம் அதன் தொடர்ச்சியில் மீண்டும் தொடர்ந்து அந்த வெறுப்பை வெகுஜன மக்களிடம் பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தின் காரணமாகத்தான் அதற்கு திட்டமிட்ட செயல்பாடுகளில் ஒன்று குறிப்பாக வரலாற்றை திருத்த வேண்டும் என்று அவர்கள் நினைப்பது உண்மை வரலாறு பதியப்பட வேண்டும் என்பது நோக்கம் அல்ல வரலாற்றை அந்த வார்த்தை சரியானது தான் வரலாற்றை திருத்த வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள் உண்மை வரலாற்றை மாற்றுவது திரிவு செய்வது பொய்யான புதைவுகளை கட்டுக்கதைகளை வரலாறாக சித்தரிக்க முற்படுவது இந்த இரண்டையும் தொடர்ந்து கனகச்சிதமாக செய்து வருகிறார்கள் இறைவன் பாதுகாக்க வேண்டும் தொடர்ந்து இந்த பணி வருகிறார்கள்ருகிறது முயற்சியில் ஒன்றுதான் முகலாய மன்னர்களை வில்லன்களாக சித்தரிக்க நினைப்பது அதிலும் குறிப்பாக அவர்களுக்கு மிக சிம்ம சொப்பனமாக இருப்பவர் ஔரங்கசீப் ரஹமதுல்லா இதற்கு முன்பு என்ன பேசப்பட்டது என்பதை நான் அறிய மாட்டேன் என்பதால் சில தகவல்களை சொல்கிறேன் காரணம் ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக மத சகிப்பத்தன்மை நிறைந்த அரசியல்வாதியாக சமூக நீதியை பாதுகாக்கும் அரசியல்வாதியாக சமநீதியை காத்த ஒரு அரசியல் தலைவராக இன்று பார்க்கப்படுகின்ற இந்தியா இதையும் தாண்டி இன்றைய பாகிஸ்தான் பங்களாதேஷ் எல்லாம் ஒன்றேந்த ஒரு இந்திய திருநாட்டின் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருந்து கிட்டத்தட்ட உலகத்துடைய மொத்த பொருளாதார உற்பத்தியில் இருபத்தி நான்கு புள்ளி சில்லறையை இருபத்தை கால் பகுதியை இருபத்தி ஐந்து இந்திய திருநாடு அதற்கு சொந்தம் கொண்டாடி இருந்த நிலை அவர்களுடைய ஆட்சி பொறுப்பில் இருந்தவரை சைனாவெல்லாம் நமக்கு பின்னால் தான் இருந்தது பொருளாதார ரீதியாக இவ்வளவு பெரிய மாற்றங்களை உயர்வுகளை செய்த ஒரு மாமனிதன் எந்த பிழைகளும் யாருக்கும் இடையூறு செய்யாமல் அவரவர் அவரவர் பின்பற்றுகின்ற விரும்புகின்ற மார்க்கத்தை அதை பின்பற்றுவதற்குண்டான சூழலை ஏற்படுத்தி கொடுத்தவர் ஆனாலும் திட்டமிட்டு வரலாறுகள் புதைக்கப்படுகிறது இவரை முகலாய மன்னர்களுடைய வரலாற்றை எடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள் அவுரங்கசீப் வரலாற்றை எடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள் இன்னும் மோசமாக அவர்கள் எல்லாம் கொடுங்கோலர்கள் என்று சித்தரிக்க முற்படுகிறார்கள் பாடக புத்தக வரலாறு என்பது அந்த மன்னர்கள் எல்லோரும் சமநீதியோடும் மத சகிப்புத்தன்மையோடும் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் அனைத்து முகலாய மன்னர்களும் இந்து கோவில்களுக்கும் சரி சகோதர வாஞ்சியோடு அவர்களுக்கு மானியங்களை வழங்கி இருக்கிறார்கள் என்றெல்லாம் பாட புத்தகங்களில் மிக தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் இப்பொழுது அந்த பாட அந்த பாடங்கள் எல்லாம் எடுக்கப்படுகிறது இதான் நோக்கம் அந்த பாடங்கள் எல்லாம் நீக்கப்படுகின்றன முகலாய மன்னர்களை அப்பத்தானே முஸ்லிம்கள் மீது வெறுப்பு ஏற்படும் விரிவாக சொல்வது என்பது அதற்கென்றே ஒரு மிகச்சிறந்த ஜாம்பவான்கள் நமக்கு வருகை இருக்கிறார்கள் நான் காரணத்தை மட்டும் சொல்கிறேன் இப்படி தீய நோக்கத்தோடு நல்ல விஷயங்களை பாடத்திட்டங்களிருந்து எடுப்பது அதை விட உண்மைகளை பாடத்திட்ட திட்டத்திலிருந்து எடுப்பது இன்னொன்று இல்லாதவைகளை உள்ளே நுழைக்க முயற்சி செய்வது ஆரியர்கள் இந்தியாவுடைய அவர்கள் இந்தியாவின் ஊடுருவல் உள்ளே வந்தவர்கள் பூர்வீக குடிமைகள் அல்ல குடிமைகள் அல்ல இது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை ஆனால் நீங்கள் கவனமாக பார்த்தால் தெரியும் தெரியும் தொடர்ந்து அவர்களை எப்படினும் இந்திய பூர்வீக குடிகள் என்ற நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்கு வரலாற்று ரீதியாக எவ்வளவோ முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள் இரண்டாயிரத்தி ஒன்றில் வரலாற்று மிகச்சிறந்த வரலாற்று ஆசிரியர் ஆர் என் பணிக்கர் மார்க்சிச வரலாற்று ஆசிரியர்கள் எழுதிய வரலாற்று புத்தகம் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியினுடைய நிலையில் ஒரு முக்கியமான ஒரு காரணத்தை சொல்லி அதிலிருந்து பின்வாங்க வைத்தார்கள் என்னவென்று சொன்னால் அதில் குறிப்பிடப்பட்டிருப்பது ஆரியர்கள் இந்தியாவின் பூர்வீக குடிகள் அல்ல என்பது அறிவியல் பூர்வமாக அதில் நிரூபித்திருந்தார்கள் இவர்கள் அதற்கு அங்கே அழுத்தம் கொடுத்தார்கள் ஆரியர்கள் இந்தியாவின் பூர்வீக குடிகள் என்று பதிவு செய்யப்பட வேண்டும் என்று சொன்னார்கள் அந்த எழுத்தா வரலாற்று ஆசிரியர்கள் அதை முடியாது என்று ஏற்க மறுத்த பொழுது இறுதியில் அந்த புக் புத்தகம் நிறுத்தப்பட்டது இதே போன்ற நடுநிலை கண்ணோட்டத்தோடு பல்வேறு ஆசிரியர்கள் இந்திய வரலாற்றை தொகுத்த பொழுது அரசு உள்ளிட்ட அமைப்புகள் இவைகளை வெளியிடக்கூடாது இவைகள் தவறானவைகள் என்று வேண்டுமென்றே என்றே தூக்கி பிரச்சனைகளுக்கு உள்ளே கொண்டு வந்தார்கள் ஒரு உண்மை என்னவென்று சொன்னால் இந்திய இந்திய திருநாடு சந்தித்துக் கொண்டிருக்கின்ற அவலம் எந்த எல்லா தவறுகளையும் உண்மையை போன்று சித்தரித்து காட்டுவதும் எல்லா தவறுகளையும் சட்ட ரீதியாக நடப்பதை போன்று காட்டுவதில் இவர்களை விட இந்த பாசிஸ்டுகளை விட எக்ஸ்பர்ட்ஸ் இந்த உலகத்திலேயே இல்லை என்பதுதான் உண்மை இது சத்தியத்திலும் சத்தியம் நேரத்திற்கு தகுந்தவாறு மாறுவார்கள் புரண்டு கொண்டே இருப்பார்கள் இன்று இந்த பாடத்திட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் கூட அதை திடீரென்று எடுத்து இல்லை அதற்கு சில வழிமுறைகளை அவர்கள் கையாளுவார்கள் இந்த உலகமே அதிசயத்தக்க வழிமுறைகளை அங்கே கையாளப்படும் இந்த குறிப்பிட்ட இந்த பாட பாட பாடத்தில் வரலாறாக இருக்கட்டும் அல்லது பொலிட்டிக்கல் ஆக இருக்கட்டும் இவைகளிலிருந்து சில தகவல்கள் அவர்கள் எடுப்பதற்கு செய்த காரியம் என்ன தெரியுமா முதல்ல என்ன செய்யறது வேணுமென்றே ஒரு வரலாற்றை எடுக்க வேண்டும் என்று நினைத்தால் முதல்ல ஒரு ஆர்டிஐல ஒரு கொஸ்டின் போடுறது ஒரு தகவலை எழுப்பு கேட்பது அதற்கு அந்த இடத்தில் அவர்கள் சார்ந்தவர்கள் இருப்பார்கள் இன்னைக்கு எந்த அரசு பொதுவாக அரசியல்வாதிகள் தவறிழைப்பார்கள் இது சாதாரணமான விஷயம் ஆனால் அரசு அமைப்பு இருக்கிறது அது என்ற நிர்வாகத்துறையாக இருக்கட்டும் நீதித்துறையாக இருக்கட்டும் எலெக்ஷனாக இருக்கட்டும் அல்லது கணக்கியல் துறையாக புள்ளிவியல் துறையாக இருக்கட்டும் இவர்கள் தவறு செய்ய மாட்டார்கள் ஆனால் இன்று இந்தியாவுடைய மிக மோசமான நிலை என்னவென்று என்று சொன்னால் அவர்கள் அவர்களுக்கு அந்த அரசியல்வாதிகளுக்கு நிகராக அரசு அமைப்புகளும் சுயமாக இயங்கக்கூடிய அமைப்புகளும் கூட தொடர்ந்து தவறுகளை திட்டமிட்டு செய்து வருவது தான் ஆபத்திலும் ஆபத்து இந்த ஆபத்தை இன்று நாம் தொடர்ந்து பார்த்து கண்கூடாக பார்த்து கொண்டு இருக்கிறோம் இதே நிலைதான் இங்கும் ஒரு ஆர்டையிலேருந்து ஒரு கொஸ்டின் எழுப்புறாங்க முகலாய மன்னர்கள் எல்லாம் குந்து கோவில்களுக்கு மானியம் கொடுத்தாங்கன்னு சொல்லப்படுது அதற்கு என்ன ஆதாரம் இருக்கு எவ்வளோ பேர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எழுப்புறாங்க அதற்கு அங்கு உள்ளூக்கள் இருந்த அவர்களுடைய ஆட்கள் அந்த பொறுப்பில் இருப்பவர்கள் பதில் எழுதுகிறார்கள் அதற்கு எங்களிடத்தில் இந்த துறையில் ஆதாரம் இல்லை என ஒரு கொஸ்டின் போடுறாங்க இத வாங்கிட்டு என்ன பண்றாங்க இன்றைக்கு சோசியல் மீடியாவுடைய காலம் அல்லவா இது பாருங்க இதற்கு ஆதாரமே இல்ல ஆதாரமே இல்ல யார் சொன்னது என்சிஆர்டி சொல்லிருச்சு சொல்லிடுச்சு அவங்கள்ட்ட நாங்க கேட்டோம் கேட்டிருக்கோம் இப்படின்னு சொல்லி வெகுஜன மக்களிடத்து இந்த விஷயத்தை யூடியூப் வழியாக கொண்டு போறது அதற்கு அடுத்து என்ன பண்றது எல்லா இவனுக்கு தான் ஏபிசிடி தான் இவங்க இதுக்கு அடுத்து ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புவோம் என்சிஆர்டிக்கு என்ன அனுப்புவான் ஆதாரப்பூர்வமற்ற தகவலை எதற்காக பாடபுத்தகத்தில் வச்சிருக்கிறீங்க உடனே அவங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி என்ன செய்வான் பார்லிமெண்ட் ஜாயின்ட் கமிட்டி மாதிரி கமிட்டி ஒன்று போட்டு இது சம்பந்தமா இங்கே விவாதிக்கப்படும் அந்த விவாதிக்கப்படுறதுல யார் இருப்பா ஒரு தரப்பு ஆளுக்கு மட்டும் இருப்பாங்க வேற யாரும் இருக்க மாட்டாங்க அதற்கு நி நிதர்சனமான இந்த நேரத்தின் உண்மை ஒக்கவு திரு திருத்த சட்டத்திற்கு எதிராக பிரச்சனை எழுந்த பொழுது ஜேபிசி ஜாயின் பார்லிமெண்ட் கமிட்டி போட்டாங்க நம்முடைய சகோதரர் எம்பி அவங்க இருக்காங்க இவங்கெல்லாம் இருந்தாங்க இதில் என்ன கூத்து நடந்தது என்று சொல்வதை விட என்ன அநியாயங்கள் நடந்தது என்பது இவர்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் எல்லாம் இது ஒரு ஃபார்மாலிட்டிஸ் இது வெளி உலகத்திற்கு காண்பிப்பதற்காக சில ஃபார்மேட் இது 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 இதுக்கடுத்து இதை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தில் வச்சு இவனுகளே ஒன்று கூடி இவங்க ஆள்களே இருந்து என்னத்தையாவது ஒரு குப்பையை சொல்லி கடைசியில் இதை பாட புத்தகத்திலிருந்து எடுத்துடலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்து கடைசியில் என்ன சொல்லுவாங்கன்னா சும்மா எடுத்துடல ஆதாரம் இல்லை ஆதாரம் இல்லை அந்த அமைப்பு தான் சொல்லுச்சு அதுக்கு பின்னாடி நாங்கள் எடுத்துடல நாங்கள் கமிட்டி போட்டு அதை ஆய்வு செஞ்சோம் இந்த ஃப்ராடு தனங்கள் எல்லாம் தகுதி திட்டங்கள் எல்லாம் செஞ்சுச்சு செய்வோம் சகோதரர்களை இதில் பெரிய குடும்ப ஆச்சரியம் என்னன்னு கேட்டால் இதே என்சிஆர்டியில் நமது சகோதரர்கள் இன்னொன்று கேட்குறாங்க இந்த பிரச்சனைக்கு பின்னால் இப்படி யூடியூப்ல பரவிக்கிட்டு இருக்கு இன்சார்டி சொல்லிருச்சு ஆதாரம் எங்கள்கிட்ட ஆதாரம் இல்லைன்னு சொல்லிருச்சு எதுக்கு முலாய மன்னர்கள் மானியம் கொடுத்ததற்கு ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டான் இந்த இதே கொஸ்டின் என்சிஆர்டி இன்னொருத்தர் கேட்கிறாரு பல்வேறு ஆதாரங்களை அது தருகிறது அட நாய்களை எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கு பல்வேறு ஆதாரங்களை தருகிறது கிட்டத்தட்ட எனக்கு பெரிய விழித்து சொல்வதற்கு இல்லை அதற்கான பொறுப்பாளர்கள் குறிப்பிடுவார்கள் பல்வேறு ஆதாரங்களை தருகிறது அந்த ஆதாரங்களை தொகுத்து நமது சகோதரர் டாக்டர் ஹாமிதுல்லா ஹாஜா அவர்கள் ஒரு புத்தகமே வெளியிட்டு இருக்கிறார்கள் அவங்க கொடுத்த ஆதாரத்தை மட்டும் போட்டு ஒரு ஒரு அமைப்பு துறை சார்ந்த ஒரு தலைவர் ஒருத்தன் கேள்விக்கு ஆதாரம் இல்லைன்னு சொல்றான் இன்னொருத்தன் கேள்விக்கு எண்ணற்ற ஆதாரங்களை தொகுத்து தருகிறான் என்று சொன்னார் இந்திய மக்களை எவ்வளவு முட்டாள்களாக கருதுகிறார்கள் எவ்வளவு ஏமாளிகளாக கருதுகிறார்கள் சகோதரர்களே நீக்கப்பட வேண்டும் நாம் முட்டாள்கள் அல்ல நாம் பணிவானவர்கள் கோழைகளோ ஏமாளிகள் அல்ல நாம் வீரர்கள் முரடர்கள் அல்ல என்பதை காண்பிக்க வேண்டுமானால் உடல் வலிமையில் மட்டுமல்ல அறிவியல் ரீதியாகவும் அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடியவர்கள் எதையும் நியாயமாக சீர்தூக்கி பார்க்கக்கூடியவர்கள் சத்தியத்தை சத்தியம் என பாதிடுவதற்கு ஒரு குறைப்பதற்கு ஒருபோதும் தயங்காதவர்கள் என்ற நிலை நாம் வர வேண்டுமானால் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை ஜாதிநாத் சர்க்கார்ன்னு ஒருத்தர் சொல்லுவாங்க வட இந்திய வரலாற்று ஆசிரியரில் ஒருவர் அவர் எழுதிருக்கின்ற பொழுது ஒரு முக்கியமான ஒரு புத்தகம் எழுதினார் ஷார்ட் ஹிஸ்டரி ஆஃப் ஊரங்கசீப் அப்படின்னு ஒரு சின்ன புத்தகம் அதில் ஏகப்பட்ட குளறுபடிகள் அவுரங்கசீப் புத்தம்ப தப்தப்பா எழுதியிருந்தாங்க ஆனால் ஒரு பெரிய கொடுமை என்னென்னு கேட்டால் அதை மறுத்துரைப்பதற்கே நம்ம இடத்தில் ஆள்கள் இல்லை அல்லது அறிவு பலம் இல்லை இருந்தாலும் அச்சம் பல்வேறு காரணங்கள் ஒரு பெரிய நமக்குரிய கண்ணியம் சிறப்பு என்ன அப்படின்னு சொன்ன மகிழ்ச்சியோடு சொல்லிக் கொள்வது இந்த ஜாதிநாத் கற்கானுடைய எழுத்திற்கு அணுவணுவாக மறுப்பு கொடுத்து உண்மைக்கு புறம்பான தகவல்களை ஆதாரப்பூர்வமற்ற தகவல்களை பதிவு செய்திருக்கிறார் என்று சொல்லிய பெருமை ஒரு தமிழனுக்கு உண்டு அவர் இப்பொழுது நம் கூட்டத்தில் அமர்ந்திருக்கிறார் சகோதரே சே ஜிவான் தாய் சாஹிப் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு நூலை அதற்கண்டு மறுப்புறையாக எழுதினார்கள் வரலாற்று அது ஆய்வு ரீதியாக துவக்கப்பட்ட நூல் நம்ம தான் யாருமே ஒழுங்கா படிக்கிறது எதிரிகளுடைய பலமாக இருக்கிறது சகோதரிகளை ஒரு ஆச்சரியம் என்ன சொன்னால் இதே ஜாதிநாத் சர்க்கார் முகலாய கல்கத்தாவில் வெளியிடப்பட்ட ஒரு பல்கலைக்கழகத்து ஒரு அமர்வில் அவர் பேசியது ஆங்கில பத்திரிகைகளில் அன்றைய நேரத்தில் கல்கத்தாவுடைய பத்திரிகைகள் வந்தது முகலாய மன்னர்கள் மூலமாக முகலாயர்களின் ஆட்சியால் இந்தியா பெற்ற பத்து அருட்கொடைகள் என்ன என்பதை பட்டியலிட்டான் காலம் மாறுகிறது ஆப்போசிட் பார்ட்டிக்காக அவர்கள் நினைக்கின்ற கருத்தை வரலாற்று ஆசிரியராக எழுதி தருகிறார்கள் இதுதான் இன்று நடைபெறக்கூடிய அவலம் இந்த அவலத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் இந்தியர்கள் ஏமாளிகள் அல்ல இந்தியர்கள் ஏமாளிகள் அல்ல என்பதை வெளி உலகத்திற்கு தெளிவுபடுத்த வேண்டுமானால் நாம் தெளிவு வர வேண்டும் நாம் பெற்ற தெளிவை வெளி உலகத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காகவே தமிழ்நாடு ஜமாத்துலமா சபை இந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறது இதில் மிக இந்த துறையில் ஆழமான நிபுணத்துவம் கொண்ட இரண்டு அறிஞர் பிரமுக்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை சொல்லியவனாக எனது நோக்க உரையை நிறைவு செய்கிறேன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹி வபர்காத்தூ